தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் sudesi இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையர் வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுறேன். இன்றைய தினம் கொடிகாத்த குமரன், சுதந்திர போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவா ஆகியோருடைய பிறந்த நாள் விழா. ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்த திருப்பூரில் பிறந்தவர் குமரன். தன்னுடைய கொள்கைக்காக, தன்னுடைய கொடி மீது கொண்ட பற்றுதலுக்காக உயிரை விட்டவர். கொடியை கீழே போடு என்று வெள்ளைக்கார ஆதிக்கம் மிரட்டிய போதும் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர கொடியை விடமாட்டேன் என்று விடாப்பிடியாக உயிரை விட்டவர். ஒரு காலகட்ட போராட்ட காலத்தில் கொள்கை லட்சியத்துக்காக உயிரை கொடுத்தும் போராடி இருக்கிறார்கள். அதுதான் நமது வரலாறு. தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட்டார் சங்கரலிங்க நாடார். கொள்கைக்காக சமாதானம் யாரிடமும் செய்ததில்லை. இன்றைய அவலட்சணங்களை பார்க்கின்ற பொழுதும் அன்றைய லட்சணங்களை பார்க்கின்ற பொழுதும் அவ்வளவு வேறுபாடு. அதை கவனத்தில் கொள்ளணும். நாம இப்போ ஒரு கொள்கையை தீவிரமா கையில் எடுத்திருக்கோம். எப்படி முந்தைய ஆட்சியில் தஞ்சை மண்டலத்தை ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தார்களோ, அதை போல ஒருங்கிணைந்த கோவை மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி பல தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையில் இந்த பொதுக்குழு கோரிக்கை கூட்டம் நடைபெற இருக்கிறது. மிகப்பெரிய மண்டபத்தை எடுத்திருக்கிறோம். நவம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி. அதில் தான் சிறப்பு மலர் வெளியிடுறோம். அந்த கோவை மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற கொள்கைக்கு குரல் கொடுக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் எல்லாம் அழைக்க இருக்கிறோம். இன்று கோவை மண்டலத்தில் அது கொங்கு மண்டலம், அந்த ஈரோடு, திருப்பூர் அதை சார்ந்தது. அதை நிறைவேற்றிட்டோமானால் இன்றைய தினம் நமக்கு தொழில் குறைவு இருக்காது. சமீபத்திய மத்திய அரசின் கொள்கைப்படி இந்த எண்ணெய் இறக்குமதியெல்லாம் குறைச்சிருக்காங்க. இனிமேல் அது சார்ந்த விவசாயம் அதிகரிக்கும். இறக்குமதியை குறைத்து விட்டாலே பொருளாதாரம் சமசீருக்கு வந்துவிடும். ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும், இறக்குமதியை குறைக்க வேண்டும். நம்மை விட மிஞ்சிய தொழில் சிந்தனை உள்ளவர்கள் உலகத்திலே கிடையாது. நான் கூட கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது எல்லோரும் என்னை கேலி பேசினார்கள். இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் உலகத்தை இந்தியன் ஆளுவான், ஏன் தமிழனே ஆளுவான் என்று சொன்னேன். அந்த அளவிற்கு மனித வளம் நிறைந்த நாடு இந்தியா. சிறந்த மூளை வளம் கொண்டவன் தமிழன். அவனுடைய சிந்தனையில் உதிக்கின்ற செயல் திட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தால் இன்று உலகத்திலே இந்தியாதான் நம்பர் ஒன் தொழில். ஆமா, உதாரணத்திற்கு ஜி டி நாயுடு. எல்லாம் அரசியலுக்காக பலி கொடுக்கப்பட்டார்கள். திறமைகள் எல்லாம் அரசியலுக்காகவே பலி கொடுக்கப்பட்டது. மீடியாக்கள், விளம்பரங்கள், செய்திகள் அனைத்துமே சுதேசிகளுக்கு ஆதரவு இல்லாமல் விதேசிகளுக்காகவே ஆதரவு கொண்டு வந்து நடத்தினார்கள். இதையெல்லாம் இந்த காலகட்டத்திலே நாம உணர்கிறோம். இன்றைய தினம் இந்த என்ன சொல்றது, மீடியாக்கள், அதாவது வாட்ஸ்அப்பு, டெலிகிராம், டெலிகிராம், பேஸ்புக்கு எல்லாம் நம்ம கையில இருக்கு. ஆக்கப்பூர்வமான செய்திகளை வெளியிடுவார்கள் என்று பார்த்தால் அசிங்கமான செய்திகளை வெளியிடுகிறார்கள். அப்பதான் உன்னிப்பா கவனிச்சோம்னா, புருஷனும் பொண்டாட்டியும் நிர்வாணமா ஆடணும்னா, ஆபாசமா ஆடணும்னா அந்த யூடியூப் கம்பெனி பணம் சம்பளம் கொடுக்குமா அவங்களுக்கு? அது நேற்று ஒரு பேட்டியில பார்த்தேன். நான் கூட நம்ம முத்துக்கிட்ட சொன்னேன், என்ன முத்து, நம்ம sudesi யூடியூபுக்கு சப்ஸ்கிரைபும் வர மாட்டேங்குது, என்ன ஆதரவு சரியா வரல அப்படின்னு சொன்னேன். இதுக்கு வந்து கொள்கை என்னாச்சு? sudesi sudesi நாயகன் வ உ சியை சிறையிலிருந்து வரவேற்க எத்தனை பேர் போனாங்க? நாட்டில் சிறையில் ஊழலுக்காக சிறை சென்று திரும்பி வர்றவங்களை வரவேற்கிறதுக்கு எத்தனை பேர் போனாங்க அப்படிங்கிற பதில் அவர் சொன்னாரு. ஆனா காலம் இருக்கு, கனியும் என்று சொன்னார். ஆகவே இதை செவிமடுத்து கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் தொழில்துறையில் சிறந்து விளங்குபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், எங்களது நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வர இருக்கின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த மாநாட்டை நாம் சிறப்பிக்க வேண்டும். மத்திய மாநில ஆளுங்கட்சி பிரமுகர்களை அழைக்க இருக்கிறோம், அவர்களுடைய கோரிக்கை வைக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சிறப்பு மலர் சிறந்திட அனைத்து தொழில் அதிபர்களையும் சந்தித்து அவர்கள் நிறுவனத்தின் விளம்பரங்களை சேகரித்து வாங்கி தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணாச்சி முத்துக்குமார் என்றும் உங்களுக்காக.